அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிகளும். இது நாம் உங்களோடு இணைந்திருப்பது எலமல்தெனி மஸ்ஜிதுல் ஹிதாயா ஜிம்மா மஸ்ஜிதினுடைய அந்த பள்ளி வாயிலிருந்து. இது உடனே ஒரு பிரதேசம். இது 17 ஜும்மா மஸ்ஜிதுகளை உள்ளடக்கின பிரதேசம். இதில் ஒரு கிட்டத்தட்ட ஏழு இடங்கள், ஏழு மஹல்லாக்கள் பாதிப்புக்குள்ளாகி இருக்குகிறது. அதில் 1800 ஃபெமிலிகள், குடும்பங்கள், 1187 வீடுகள். இதே போல் எங்களோட பகுதியில் கெலியோவே பஜார், இதை எடுத்துக்கொண்டால் 640 கடைகள் இருக்குகிறது. அதில் 533 கடைகள் முஸ்லிம்களுக்கு சொந்தமான கடைகள். எல்லா கடைகளும் நான் சொல்லப்பட்ட எல்லா, இப்பொழுது அறிமுகப்படுத்தின எல்லா வீடுகளும் முழுமையாக முற்றாக வெள்ளத்தில், அதாவது மூழ்கடித்த, அதாவது வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள். இது உடனுறையை பொறுத்தவரையில், கெலியோயை பொறுத்தவரையில் ஒரு பாரிய இழப்பு, ஈடு கொடுக்க முடியாத ஒரு இழப்பு. வீடுகளை எடுத்துக்கொண்டால் அதிலிருந்த சாமான்கள், எந்த ஒரு சாமானையும் திரும்ப ரீயூஸ் பண்ண முடியாத அளவுக்கு பாதிப்புகள். வீடுகளை துப்புரவு செய்யும் விடயத்தில் முயற்சிகள் செய்யும் பொழுது அதுக்கு நீண்ட காலம் தேவைப்பட்டது. ஏனென்றால் ஒவ்வொரு வீடுகளிலும் ஒரு அரை அடி, ஒரு அடி, 1.5 அடி அளவில் மண்ணுகள், சேறுகள் நிறைந்திருந்தது. வீட்டுடைய தளபாடங்கள், இவைகளை பார்க்கும் பொழுது முற்று முழுதாக சேதமடைந்திருந்தது, ஒரு சில இடங்களை தவிர. பொதுவாக எங்களுடைய சகோதரர்களை, சகோதரிகளை பார்க்கும் பொழுது மனதால் ரொம்பவும் பாதிப்படைந்தவர்களாக இருக்குகிறார்கள். சிலர்கள் வெளியில் வந்து பேசுவதற்கு கூட வெட்கப்படுகிறார்கள். சிலர்கள் நாங்கள் நாலு வார்த்தைகள் பேசினால்தான் அவர்களுடைய நாவிலிருந்து ஒரு வார்த்தை வெளியாகிறது. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு பகுதிகளை பார்க்கும் பொழுது அவர்கள் ரொம்பவும் பாதிப்படைந்திருக்கிறார்கள். சிலர்கள் பஜார்ல கடை, கிராமத்தில் வீடு, கடையும் முற்று முழுதாக பாதிப்புக்குள்ளாகி, வீடு முற்று முழுதாக பாதிப்புக்குள்ளாகி, கடையுடைய டாக்குமெண்ட்ஸுகள், வீட்டுடைய டாக்குமெண்ட்ஸுகள், பிஸ்னஸ் செய்த செக்குகள், பணங்கள், பொருள்கள், ஒவ்வொருவர்களையும் தனித்தனியாக விசாரிக்கும் பொழுது, அது எங்களால் அவர்களுடைய கவலைகளை ஒரு வரையறை செய்ய முடியாத அளவுக்கு கவலை நிறைந்திருக்கிறது.
அதனால் நாம் எல்லாரும் இந்த விடயங்களை எல்லாம் ரப்பிடத்தில், அல்லாஹ்விடத்தில் தான் முறைப்பாடு செய்ய வேண்டும். அவனுடைய ஏற்பாடு தான் இது. ஏதோ அல்லாஹ் இரக்கம் உள்ளவன், அன்புள்ளவன். அவர்கள் மீள கட்டி எழுப்பப்பட வேண்டும். அவர்கள் சிறப்பான உயர்வான ஒரு கண்ணியமான வாழ்க்கை அவர்கள் வாழ வேண்டும். அவருடைய மனதில் உள்ள எல்லா கவலைகளும் அது நீங்க வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செய்கிற பொறுப்பு சமூக பொறுப்பு இது. எனவே இந்த வகையில தான் மாஷா அல்லாஹ் உடனுறைக்கு ஒரு சென்ட்ரலை உருவாக்கி பாதிக்கப்பட்ட எல்லா மஸ்ஜிதுகளையும் ஒவ்வொரு நாளும் நாமல் ஒன்று கூட்டி அவர்களுடைய நிலைமைகளை விசாரித்து அடுத்த நாள் என்ன பணிகளை செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளை எல்லாம் செய்து எங்களோட 17 ஜும்மா மஸ்ஜிதுகளையும் ஒன்று சேர்த்து இந்த உடனுறை என்கிறது நாங்கள் ஒரு குடும்பம். இதற்கு முன்னால் வேறு வேறு பகுதிகளில் அனர்த்தங்கள் ஏற்படும் பொழுது நாங்கள் உதவி செய்த விதம் வித்தியாசம். இப்பொழுது நாம் உதவி செய்கிற விதம் அது ஒரு வித்தியாசமாக இருக்க வேண்டும். இது உடனுறைக்குள்ள வந்த ஒரு அனர்த்தம். இதனால் நாம் ஒவ்வொரு ஜும்மா மஸ்ஜிதுகளும் எங்களால் முடியுமான அளவு இதற்கு ஹெல்ப் கொடுக்க வேண்டும். மாஷா அல்லாஹ் உடனுவருடைய ஒவ்வொரு ஜும்மா மஸ்ஜிதுகளும் பெரும் பெரும் தொகைகளை சாப்பாடு சமைப்பதற்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வதற்காக ஒவ்வொரு ஜும்மா மஸ்ஜிதுகளின் ஊடாக எங்களுக்கு பெரும் தொகை பணங்களை தந்தார்கள். அது அல்லாமல் பாதிக்கப்பட்ட பகுதிகளை 17 பகுதிகளாக பிரித்து ஒவ்வொரு ஜும்மா மஸ்ஜிதுக்கும் ஒவ்வொரு பகுதிகளை நாம் முடிவு செய்தோம். மாஷா அல்லாஹ் அந்த வகையில் அவர்களால் முடியுமான அளவு அந்தந்த பகுதிகளுக்கு போய் நிர்வாகம் வாலிபர்கள் ஒன்று சேர்ந்து அந்த பணிகளிலும் ஈடுபட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிகளும். அதற்கு பின்னால நாடளாகிய ரீதியில இருந்து அல்லாஹுவுக்கு எல்லா புகழும் பல பிரதேசங்கள் இருந்து, அதாவது மாகாண அடிப்படையில் பார்க்கும் பொழுது அது கிழக்கு பகுதிகளாக இருக்கலாம், மேற்கு பகுதிகளாக இருக்கலாம், இதுபோல் அதாவது குருநாகல் வடமேல் பகுதிகளாக இருக்கலாம். இப்படி பல இடங்களிலிருந்து மக்கள் சாரி சாரியாக வந்தார்கள். அரசியலோடு சம்பந்தப்பட்டவர்கள் அரசியலை அடையாளப்படுத்தாமல் சமூக உணர்வு என்ற பற்றோடு வந்தார்கள். அவர்களும் களம் இறங்கினார்கள். வீடுகளுக்குள்ள புகுந்து வீடுகளை எல்லாம் துப்புரவு செய்தார்கள். பாதைகளை அழுக்குகளை நீக்கி துப்புரவு செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபட்டார்கள்.
வீடுகளில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ அவ்வளோ தேவைகளுக்குமான ஆள் வளங்களை எடுத்துக்கொண்டு வந்து அந்த தேவைகளை நிறைவேற்றி கொடுத்தார்கள். உண்மையில் சமூக பற்று என்கிற பாடத்தை நாம் ஒரு மிகவும் ஒரு உணர்வு பூர்வமாக இந்த அனர்த்தத்தில் நாம் கற்றுக்கொண்டோம், படித்துக் கொண்டோம், பாடமாக எடுத்தோம். மாஷா அல்லாஹ், கட்சி வேறுபாடுகள் இன்றி, இயக்க வேறுபாடுகள் இன்றி, இன வேறுபாடுகள் இன்றி, இது முஸ்லிம் கடை, இது ஒரு அந்நிய மதத்து கடை என்ற பாகுபாடு இல்லாமல் உதவிகளை மாஷா அல்லாஹ் உபகாரங்களை மிகவும் அழகாக பகிர்ந்து கொண்டார்கள். உண்மையில் நான் இந்த விடயங்களை எல்லாம் ஆனந்தமாக, ஒரு குதூகலம், ஒரு சந்தோஷமாக சொல்லுகிறேன். ஏனென்றால் அந்த அளவுக்கு இஸ்லாமிய அந்த உறவுகளை பேணி மனித நேயம் என்ற தலையங்கத்தில் மாஷா அல்லாஹ் ரொம்ப அக்கறையோடு நடந்து கொண்டார்கள். நாம் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு இந்த நிவாரண பணிகளை முதல் கட்டமாக அவர்களுக்கு சமைத்து உணவுகளை வழங்கினோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் 3200 3500 உணவு பார்சல்கள் தயாரிக்கப்பட்டு எல்லா பகுதிகளுக்கும் அது கொண்டு போய் கொடுக்கப்பட்டது. அந்த உணவுகளை அருந்தினவர்கள் சந்தோஷப்பட்டார்கள். அனர்த்தமான இந்த பாதிப்பான நேரத்தில் இப்படிப்பட்ட உதவிகளை அவர்கள் அடைந்து நிர்வாக ரீதியாக, தனிப்பட்ட ரீதியாக மிகவும் ஒரு நன்றியோடு அவர்கள் எங்களுக்கு இவைகளை ஞாபகப்படுத்தினார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதுபோலதான் இரண்டாம் கட்டமாக இந்த துப்புரவு செய்யக்கூடிய கிளீனின் விடயத்தில் கூடுதலாக கவனம் செலுத்தினதோடு நாடளாகிய ரீதியில் எல்லா இடங்களிலும் இருந்து அன்றியுள்ள கண்டி, இதே போல மாவனல்ல, இதே போல நாவலப்பட்டி, அபுகஸ்தலாவ, இப்படி கிட்ட உள்ள பகுதிகளிலிருந்து கூட தூரமான பகுதிகளிலிருந்து, அது தென் மாகாணம், மேல் மாகாணம், கிழக்கு மாகாணம், இப்படி எல்லா மாகாணங்கள் இருந்து மாஷா அல்லாஹ் சாரி சாரியாக மக்கள் வந்து இன்று வரைக்கும் அந்த பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் நாம் அனைவர்களும் அந்த பணிகள் ஈடுபட்டவர்களுக்காக நிறைய துவா செய்கிறோம். எங்களுடைய பகுதிகளில் அந்த துப்புரவு செய்யக்கூடிய பகுதி ஒரு 95% என்று சொல்லலாம், அல்லது ஒரு 100% என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த பணிகள் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது, நடைபெற்று முடிந்து விட்டது. சில கிராமங்களில் முழுமையாகவே அந்த கிளீனின் பகுதி பூர்த்தியாகிவிட்டது. இப்பொழுது எல்லாருமாக வீடுகளுக்கு சென்று விட்டார்கள். அரசாங்கம் யாருக்கு அனுமதி கொடுக்கவில்லையோ அவர்களை தவிர. இப்ப நாம் அவர்களுக்கு எங்களுடைய சென்ட்ரலின் ஊடாக, Gelioya Development Fund என்ற அடிப்படையின் ஊடாக அவர்களுக்கு ஒரு உலர் உணவு, ஒரு பார்சல், ஒரு பெக் கொண்டு கொடுத்தோம். கிட்டத்தட்ட 22,000 பெறுமதியான பார்சல், எல்லா பொருள்களும் அடங்கின ஒரு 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 பொதி மாஷா அல்லாஹ்.
அத்தோடு ஆங்காங்கே இருந்து வந்த பகுதிகளிலிருந்தும் 500 பார்சல், 400 பார்சல், இப்படியாக எல்லா பார்சல்களையும் ஒன்று சேர்த்து இரண்டாவது பார்சலாக எங்கட இந்த UDF உடைய அந்த ஏற்பாட்டில் வந்த சாமான்களை பிரித்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பார்சல் அனுப்பினோம் மாஷா அல்லாஹ். அதுபோல இப்படி மூணாவது பார்சலும் அனுப்பினோம். பார்சலாக கொண்டு வந்த தந்த எல்லா பார்சலையும் ஒன்று சேர்த்து சாமான்களாக கொண்டு வந்த சாமான்களை பார்சலாக பெக் பண்ணி இப்படி. அத்தோடு ஒவ்வொரு வீடுகளுக்கும் தேவையான கிச்சன் உபகரணங்கள் என்று அதுவும் ஒரு 23,000 பெறுமதியான கேஸ் குக்கரிலிருந்து, ஹீட்டர் ஜொக்கிலிருந்து, கேஸ் அடுப்புல இருந்து, பால்வடி தேலவடியிலிருந்து, டீ ஊற்றக்கூடிய உபகரணங்கள் இருந்து, சாப்பிடக்கூடிய பிளேட்ல இருந்து, டீ குடிக்கக்கூடிய கப்ல இருந்து, இப்படி எல்லாமே அடங்கின ஒரு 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 கிச்சன் சம்பந்தப்பட்ட உபகரணங்களை உள்ளடக்கின ஒரு பார்சல் கொடுத்தோம். மாஷா அல்லாஹ், அதுவும் மிகவும் பெருமதியாக அந்த மக்களுக்கு அதை பெருமதியாக அவர்கள் அதை அடைந்து கொண்டார்கள். உள்ளத்தால சந்தோஷம் அடைந்தார்கள், ஆனந்த கண்ணீர் வடித்தார்கள். அவர்கள் வீடுகளுக்கு போய் இந்த உணவுகளை சிறப்பாக சமைத்து சாப்பிடக்கூடிய வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டு விட்டது. அவர்களுக்கு தேவையான அதிகமான மக்கள் எங்களுக்கு அதாவது யூனிஃபார்ம்கள், உடைகள், புதிய உடைகளை எடுத்தந்தார்கள். லேடிஸுகளுக்கு தேவையான, ஜென்ஸுகளுக்கு தேவையான, முதியவர்களுக்கு தேவையான, இப்படி பலர்களும் எந்த அளவுக்கு என்றால் எங்களோட சென்ட்ரலுக்கு கிட்டத்தட்ட ஒரு வீட்டுக்கு 2, சில மஹல்லாக்களுக்கு 3 தலகாணி கொடுக்கிற அளவுக்கு தலகணிகளை கொண்டு வந்து தந்தார்கள். ஒரு வீட்டுக்கு 4 பெட்ஷீட் கொடுக்கிற அளவுக்கு பெட்ஷீட்டுகள் வந்து சேர்ந்தது. எல்லா பொருள்களையும் சிறப்பாக பங்கு வச்சு கொடுத்தது. இது போல பாய்கள், ஒவ்வொரு வீட்டுக்கும் 2-3 பாய்கள் கொடுக்கிற அளவுக்கு பாய்கள் வந்து சேர்ந்தது. மாஷா அல்லாஹ், அதையும் விநியோகம் செய்தோம். அல்லாஹுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிகளும். என்னென்ன சாமான்கள், சின்ன பிள்ளைகள் பாவிக்கக்கூடிய பெம்பஸ் நிறைய வந்துச்சு. நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒவ்வொரு வீட்டுக்கு ஒரு உடுப்பு பார்சல் என்று சொல்லும் பொழுது அது ஒரு பெரிய பார்சலாக மாஷா அல்லாஹ் சின்ன பிள்ளைகளுடைய ஆடைகள், பெனடோல் கார்டுகள், நெருப்பட்டிகள் உட்பட எல்லா வந்த சாமான்களும் சித்தாலேப்பிலிருந்து அவர்களுக்கு பிரித்து கொடுக்கப்பட்டது. மாஷா அல்லாஹ், ஒவ்வொரு வீடுகளிலும் அன்றாட தேவைக்கான உடுப்புகளும் அன்றாட தேவைக்கான பொருள்களும் அது கொடுக்கப்பட்டது. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிகளும். மாஷா அல்லாஹ், எங்களால் முடியுமான இந்த உதவிகளை எங்களுடைய விசேஷமாக எலமல்தனி மஸ்ஜிதுல் ஹிதாயா ஜும்மா மஸ்ஜிதினுடைய மஹல்லாவாசிகள், வாலிபர்கள் இரவு 2 மணி 3 வரைக்கும் விழித்திருந்தார்கள். அதே போலதான் ஹக்கானியா மதரசாவுடைய மாணவர்கள் இந்த சென்ட்ரலுக்கு வந்து பகல் நேரம் வந்தால் மஷா அல்லாஹ் அடுத்த நாள் சுபகு வரைக்கும் வேலை செய்வார்கள். ஏன் இந்த சாமான்களை பங்கிட்டு அதை பார்சல் பண்றும் விடயத்தில் இப்படி மஷா அல்லாஹ் பலர்களும் உதவிகளோடு தான் விசேஷமாக இளமல்தனி வாழ் மக்களுடைய உதவிகளை கொண்டு இந்த பணிகள் எல்லாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்த எங்களுடைய இந்த உடுநுவர டெவலப்மெண்ட் ஃபண்டுடைய முயற்சிகளுக்கு கணக்கெடுப்பு சென்சர் விஷயங்களுக்காக உடுநுவரில் இருக்கக்கூடிய யூடிடி அமைப்பு ஒன்று இருக்கிறது. அந்த அமைப்பினூடாக மாஷா அல்லாஹ் அவர்களுடைய ஸ்டாஃபுடைய முழு ஒத்துழைப்பை கொண்டு அந்த பணிகளும் சிறப்பாக நடைபெற்றது. ஜம்ஜம் ஃபவுண்டேஷனுடைய உறுப்பினர்களை கொண்டும் பல உதவிகள் இந்த இடத்தில் நடைபெற்றது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் புகழ்ச்சிகளும். இப்பொழுது வீடுகளுக்கு தேவையான அடுத்த கட்டம் நாங்கள் மெட்ரஸுகள் வழங்குறதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் இன்ஷா அல்லாஹ் ஒரு 70, 80, 60, 70 வீதத்துடைய ஏற்பாடுகள் நடந்து விட்டது. மேல்மிச்சமான ஏற்பாடுகள் நடக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாட்ட நாங்க எதிர்பார்க்குகிறோம், அதையெல்லாம் பூர்த்தியாக்கி தருவார். நிறைய மக்கள் எங்களை நாடி வருகிறார்கள், என்ன செய்யணும் என்று கேட்கிறார்கள்.